january 12 இளைஞர்களின் எழுச்சி நாள். இந்தியாவில் சுதந்திர போராட்டத்திற்கு போராடிய தலைவர்கள் லா அபைடிங் அல்லது சாங்டம் சாங்டோரியம், இறையாண்மை, சாவரன்டி, இதை எதிர்ப்பது எங்கள் மனசாட்சிக்கு பாவம் செய்வதைப் போல தோன்றுகிறது என்று கேட்டபொழுது 1890களில் சுதர்மம் முதலில், பிறகுதான் தர்மம். உங்கள் வீட்டை ஒருவன் கொலை கொள்ளை திருட்டு பண்ணுகிறான் என்றால் பார்த்து கொண்டிருப்பீர்களா? அதை போலத்தான் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுங்கள், அது பாவமல்ல என்று சொன்ன ஒரு வாழும் வாழ்வியல் மகான். இரண்டாவதாக ஆன்மீகத்தை பற்றி கேட்டபோது பக்தி, யோகம், தர்மம், ஞானம் இவற்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் விந்திய சாத்புராவுக்கு தெற்கே உள்ள தென்னிந்தியா என்ற திராவிடத்திற்கு போகுங்கள், அங்குதான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் உருவாகினார்கள் என்று பகிரங்கமாக உலகிற்கு பறைசாற்றியவர். இந்து மதத்தை உணர வேண்டும் என்றால் தென்னிந்தியாவான திராவிட நாட்டு திருக்கோயில்களுக்கு போங்கள் என்று சொன்ன உண்மையான மனிதர். வர்ணாசிரமத்தை பற்றி கேள்வி கேட்டபோது மகாகவி பாரதியார் சிஸ்டர் நிவேதிதாவோடு வர்ணாசிரமம் சரியா தவறா என்று கேட்டபொழுது இவர் சொன்ன பதில், தென்னிந்தியா, திராவிடம், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அங்கே போய் பாருங்கள். யோகா, மெடிடேஷன், இது எல்லாவற்றிற்குமான விடைகளை தென்னிந்தியாவும் திராவிடம்தான் இந்தியாவின் ஆன்மீக குரு சீடர் பாரம்பரியத்தில் உள்ள இடம் என்று பிரகடனப்படுத்தியவர். ஒருவேளை உலக ஆன்மீகத்தில் கடவுள் நம்பிக்கை, கடவுள் ஒருவரே என்ற வார்த்தையை சிக்காகோ நகரில் 1897 பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று தொடங்கிய வார்த்தையில் அவர் சொன்னதால் எல்லோரும் அவரை பாராட்டியதற்கு காரணம் கடவுள் ஒருவரே, அவர் உருவமற்றவர், உங்கள் செயல்களில் நேர்த்தியாக சிறப்பாக செய்தால் அது கடவுளுக்கு பெருமை என்று சொன்ன அந்த வேர்டுக்காக தான். ஒருவேளை இந்தியாவின் தேசிய சின்னமாக எதை வைப்பீர்கள், எதை வைக்க வேண்டும், தாமரை, ஞானத்தின் சின்னமான தாமரை வைப்போமா என்று இவரிடம் போய் கேட்டபோது, இல்லை இல்லை, இந்தியாவின் தேசிய சின்னம் திருவோடுதான். ஏனெனில் எல்லா உயிர்களையும் இறைவனிடம் இருந்து தோன்றுகின்றன, இறைவனிடமே போய் சேர்கின்றன. இடையில் நாம் கன்சியூம் பண்ணுகிறோம். அதனால் இங்கே எல்லோருமே திருவோடு தான் என்று உறக்கச் சொன்ன மனிதர். அவேக், அரைஸ், விழுமின் எழுமின் என்று தன்னம்பிக்கையான வாசகத்தை சொல்வார். ஜாதி கிடந்து, மொழி கிடந்து, மதம் கிடந்து, இனம் கிடந்து, தேசம் கிடந்து, அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா இளைஞர்களாலும் இளைஞிகளாலும் கொண்டாடப்படக்கூடிய எழுச்சி மிகுந்த தன்னம்பிக்கைக்கு உரியவர். வர்ணாசிரமம் பற்றி அவர் சொன்னது, கல்கத்தாவில் பிராமண சங்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய சூத்திர மகாராணி அவர்களின் கோவிலில் ஒரு பிரீஸ்ட் தேவைப்படுறார். பிரீஸ்ட் வறுமையில் வாழ்கிற ஏழை அந்தணர் குடும்பங்கள் அங்கே போக விருப்பம். ஆனால் அந்த கல்கத்தா சங்கத்தில் வந்து ஐயர்ஸ் அசோசியேஷனில் வந்து யாரும் போகக்கூடாதுன்னு வசதி படைத்தவர்கள் சொல்கிறாங்க. அந்த ஏழை அந்தணர் குடும்பத்திலிருந்து ஒரு அண்ணன், கூட்டு குடும்பத்தில் கடைசி தம்பி, வறுமையிலும் அந்த காளி கோவில் அங்கு அந்தணரை கூப்பிடுகிறார்கள். அதனால் நாம் செல்வோம் அப்படின்னு பசியில் துடித்து அங்கு போகிறார்கள். சங்கத்தை மீறி, பிராமண சங்கத்தின் தீர்மானம், கொல்கத்தா பிராமண சங்கத்தின் தீர்மானத்தையும் மீறி சூத்திர மகாராணி, சூத்திரர்கள் என்று வர்ணாசிரமம் சொன்ன ஒரு சூத்திரர்கள் குலத்தில் பிறந்த மகாராணி கட்டிய காளியம்மன் கோவிலில் போய் ஏழை அந்தணர் குடும்பம் அந்தணர்களின் விதி கட்டுப்பாடை மீறி போகிறார்கள் பசிக்காக. அதிலிருந்து உருவானவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இப்போது சொல்லுங்கள், வர்ணாசிரமத்தில் எது உண்மை என. இதற்கு முன்னோடியாக பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று சொன்ன தென்னிந்தியாவின் வள்ளலாரை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் இவர். இளைஞர்களின் எழுச்சி நாயகன், எப்போதும் விழுமின் எழுமின் என சொன்ன அவேக் அரைசின் பெருமகன் சுவாமி விவேகானந்தர் என அழைக்கப்படக்கூடிய விவேகானந்தர் பிறந்த நாள் இளைஞர்களின் எழுச்சி நாள். வாழ்த்துக்கள். Feel ease, that's the health, go get rule your own arena. Thank you.